அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற டாப்பு பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் கிளாத்தில் வந்துடும். எக்ஸல் சைஸு 169 ரூபா. செஸ்ட்டில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 3/4 ஹேண்ட் வந்துடும். இந்த மாதிரி நாட்டும் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு 169 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்துடும், 50 ரூபா வரும். இப்போ காமிச்சிட்டு இருக்கிற கலர் பார்த்தீங்கன்னா காக்கி கலர். டாப்பு ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற கலர்ஸை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த கலர் பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்பி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஒன்லி எஸ்டி கொரியர் அவைலபிளாக இருக்குது. கலர் பாருங்கள், எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. பாப்கார்ன் கிளாத்தில் உங்களுக்கு ரஃப் யூஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸல் சைஸு 10 வயசுலேருந்து ஒரு 13 வயசு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா சிஸ்டர் வந்து 13 வயசுக்கெலாம் கேட்டிருந்தீங்க டாப்பு. ரஃப் யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் 169 ரூபா தான். மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. பாய்.